ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, புதிய மாறுதல்கள் உன் வாழ்க்கையில் நிகழத் தொடங்கப் போகிறது. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். அதற்கும் ஒரு முடிவு கட்டப் போகிறேன். உன்னை அந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயம் உன்னை காப்பாற்றுவேன். பெரிய பிரச்சனையாக உள்ளது உனக்கு. இதற்கு மேல் என் பிரச்சனைகளை தாங்குவதற்கு உடலிலும் மனதிலும் சக்தி இல்லை பாபா என்கிறாய். தயவு செய்து என் மீது கருணை காட்டுங்கள் சாயி என்று என்னிடம் அழுகிறாய். கேட்கவில்லை என்று நினைத்தாயா? அதற்கான வேலையைத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என் பிரச்சனையை என்னால் சமாளிக்க முடியவில்லை என்கிறாய். எனக்கு உதவி செய்யுங்கள் சாயி என்கிறாய். என் வாழ்க்கையை வெறுத்து விட்டது என்று கூட இறுதியில் சொல்லிவிடுகிறாயே. வேண்டாம் தங்கமே, வாழ்க்கை வாழ்வது ஒரே ஒரு முறை. வாழ்க்கையை அழகாக வாழலாம். இன்னும் கொஞ்சம் பக்குவப்பட்டுக்கோ, உன் மனம் தெளிவடையும். உனக்கான யோசனைகள் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. அதையும் மீறி முடியுமா முடியாதா என்ற கேள்வி உன் மனதில் எழுந்து விட்டது, எழச் செய்து விட்டார்கள். கவலையே படாதே, கவலையே படாதே தங்கமே. உன்மேல் நீ முதலில் நம்பிக்கை வை. உன்னை யாரும் நம்பவே வேண்டாம். உன்னை பற்றி உனக்கு தெரியாததா மற்றவர்களுக்கு தெரிய போகுது? உன்னை கிண்டலும் கேலியும் செய்பவர்களுக்கு முன்னால் தலையை கீழே போட்டுக்கொண்டு இருக்காதே. இன்னும் அவர்கள் கேலியும் கிண்டலும் தான் செய்வார்கள். அவர்களுக்கு மத்தியில் தலை நிமிர்ந்து நட. உன்னிடம் ஒன்றும் இல்லை என்று மட்டும் நினைக்காதே. உன்னிடம் நம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி எல்லாமே உள்ளது. யாரை பார்த்தும் நீ தலைகுனிய வேண்டும் என்ற அவசியமே இல்லை. என் பிள்ளையை எப்போதும் நான் தலைகுனிய வைக்கும் அளவுக்கு ஆளாக்க மாட்டேன். தலை நிமிரும்படி செய்வேன். வெற்றி உன் பக்கத்திலேயே இருக்குது, அதை பார்க்கப் போகிறாய். அப்போது உன் மனம் துள்ளி குதிக்கும். தைரியமாக இரு. உன் கூடவே நான் இருப்பேன். அந்த வெற்றியானது நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகுது. மிகப்பெரிய அதிசயமாக இருக்கும். நல்லதொரு திருப்பமாகவும் இருக்கும். ஏன் ஒரு விஷயத்திற்கு தீர்வாகவும் இருக்கும். அதனால் தான் கூறினேன், உன்னிடம் ஒரு மாற்றம் கிடைக்கும். உனக்கு ஒரு மாற்றம் தேவை இப்போது இந்த நேரத்தில். நீ கேட்பதை நான் படிப்படியாக தந்து விடுவேன். கவலையே படாதே. உன் ஆசைகளை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். என்னை நம்பு. தைரியமாக இருக்கணும்.
இங்கு எது நடப்பதாக இருந்தாலும் ஏற்கனவே இறைவன் முடிவு பண்ணியிருப்பான். அதை நான் மாற்றி காண்பிக்கிறேன். இங்க நான் வச்சது தான் சட்டம் அப்படின்னு யார் நினைச்சாலும் நிச்சயமாக முடியவே முடியாது. நினைச்சாலும் நடக்காது. அவனை மீறி, அந்த இறைவனை மீறி எதுவுமே இல்லை. அவனே இந்த உலகத்தின் எல்லை தங்கமே. ஏன்னா நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. அதை யாராலும் கணிக்கவும் முடியாது. எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுறதை விட்டுட்டு இன்னைக்கு நிகழ்காலத்தில் நடக்கிறதை மட்டும் பற்றி யோசி. நல்லா தெரிஞ்சுக்கோ இதை. நிகழ்காலத்தை மட்டும் யோசி. உனக்கு மிகப்பெரிய ஒன்றை உன் கரங்களில் உன் சாயி வந்து சேர்க்கப் போகிறேன். அது உன் வாழ்க்கையே அழகாக மாற்றப் போகிறது. இனி பார், உன் திட்டம் ஒவ்வொன்றும் வெற்றியை மட்டும்தான் பெரும் காலமாக வந்துவிட்டது. கைகூடும் நேரம் இதம் உனக்கு. மிகப்பெரிய அற்புதம் ஒன்று உன் வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமையப்போகிறது. அதுதான் உனக்கான மாற்றம். பின்னென்ன தங்கமே, நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். வாழ்க்கையில் உன்னை பல பேர் ஏமாற்றி இருந்தாலும் மனம் சோர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நீ சந்திக்கும் தோல்விகள், இழப்புகள், ஏமாற்றங்களைப் போல இரண்டு மடங்கு வெகுமதிகளை நீ அடைவாய். வாழ்க்கையில் நீ இன்று கஷ்டப்படுவது போலத்தான் உலகில் இருக்கும் அனைவரும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். துன்பப்படாதவர்கள் என்று யாருமே இல்லை. துன்பப்படாதவர்கள் என்று யாருமே இல்லை. அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி. இப்போது உன் வீட்டுக்கதவை அதிர்ஷ்டம் தட்டும் நேரம் இது. பயன்படுத்திக்கோ, வீணாக தவற விடாதே. இது தெரியாமல் கவலையோடு இருக்கிறாய். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்த செல்வம் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்த உன் உறவுகள் எல்லாம் உன்னை தேடி வரும். அதனால் தான் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசய மாற்றம் வரப்போகிறது என்று சொன்னேன். இதனால் பார், வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி கிடைத்துவிடும். தொலைந்த நிம்மதி உன்னை தேடி வந்துவிடும். கிடைக்காத வெற்றி இனிமேல் உனக்கு கிடைத்துவிடும். பெற முடியாத சந்தோஷத்தை இனி நீ பெற்று விடுவாய். அனைத்தையும் ஒருமித்து பார்த்து மெய் சிலிர்க்கப் போகிறாய். நீ தாண்டி வந்த நல்ல நாட்கள், கெட்ட நாட்கள் என்று பிரித்து பார்க்கவில்லை தானே. நீ தாண்டி வந்தது எல்லா நாட்களுமே ஒரு அனுபவத்தை தான் உனக்கு தந்திருக்கிறது.
நல்ல நாள் என்றால் நல்ல விஷயம் நல்லது என்று எடுத்துக்கோ. கெட்ட நிகழ்வுகள் நடந்திருந்தால் எல்லாம் நன்மைக்கே, அனைத்தும் சரியாகிவிடும் என்று நினைச்சுக்கோ. நேர்மறையாக எடுக்க பழகு. உன்னிடத்தில் வாதம் என்பதே இருக்கக்கூடாது, எதிர்வாதமும் இருக்கக்கூடாது. யாரையும் கட்டளையும் இட வேணாம், யாருடைய கட்டளைக்கு அடிபணியவும் வேண்டாம். உனக்கானதை செய், உன் சாயிக்கானதை செய், உன் சாயிடம் விட்டுவிடு. உனக்கானது நிச்சயம் உன் கையில் கிடைக்கும். அதற்கு நான் பொறுப்பு. அவசரம் மட்டும் பட்டு விடாதே, தவறாக மட்டும் நினைத்து விடாதே, கோபப்பட்டு விடாதே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. மற்றவங்களோட துன்பத்தில் இன்பம் காணுவது மிகப்பெரிய பாவம். மற்றவங்க துன்பம் போக்க உதவுவது பெரும் புண்ணியம். சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நன்மை மட்டுமே செய். இதுகளை எல்லாம் இவைகளை எல்லாம் பின்பற்றிப்பார். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மற்றவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு வளரப்போகிறாய், வரப்போகிறாய், உயர்ந்து நிற்கப் போகிறாய். அப்படின்னா என்ன சொல்ல வர்றீங்க சாயி என்று தானே கேட்கிறாய். உன் வாழ்க்கையின் இருளை அகற்றப் போகிறேன். அதனால் தான் கூறினேன், உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், அதிசயம், அற்புதம் நடக்கப் போகிறது. அதுவும் ஒட்டு மொத்தமாக உன் கையில் வந்து சேரப்போகிறது. இனி பார், உன் வாழ்க்கையில் உனக்கு பயம் என்பதே இருக்காது. என் சாயி இருக்கிறார் என்று உரத்த குரலில் கூறப்போகிறாய். சாயி சாயி என்று எப்போதும் என்னை கூறுவாய். இப்போது கத்தி கூற வேண்டும் போல் தோணும். உன் மாற்றத்தை பார்த்து பலரும் அதிசயப்படுவார்கள். சாயியின் பெருமையை தெரிந்து கொள்வார்கள். சாயியின் அற்புதத்தை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். பொறுத்திருந்து பார். இந்த சாயியை வழிபட்டால் எல்லாம் நடக்கும் என்பதை நீ உணர்வதோடு மற்றவர்களும் உணரப்போகிறார்கள். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.